Hi everyone, welcome to our channel. எல்லாருமே வந்து இந்த Group 4 official answer key வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு answer key exam எழுதிட்டு வந்தப்போ இருந்த பரபரப்போட இப்போ தான் வந்து அதிகமான பரபரப்பில் இருக்கீங்க. ஏன் அப்படின்னா இப்போ answer key வந்ததுக்கப்புறம் அது தப்பு இது தப்பு அப்படின்னு சொல்லி நிறைய வந்து கேள்விகள் வந்துக்கிட்டு இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கட்டாயமாக எத்தனை கொஸ்டின்ஸ்க்கு அவங்க கிரேஸ் மார்க் கொடுத்தே ஆகணும், அது மட்டும் இல்லாமல் இன்னும் எத்தனை கொஸ்டின்ஸ்க்கு டவுட்ஸ் இருக்குது, ஸோ இதெல்லாம் வந்து தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லி டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதில் ஒரு கிளியராக நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு 3 கொஸ்டின்ஸ்க்கு கண்டிப்பாக கிரேஸ் மார்க் கொடுத்து தான் ஆகணும். ஸோ ஒரு கொஸ்டினில் கூட உங்களோட சான்ஸ் அப்படிங்கிறது மாறலாம். ஓகேவா? ஸோ உங்களோட லைஃப்பை டிசைட் பண்ணலாம். ஸோ நல்லா பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சில பேர் எத்தனை பேர்த்துக்கு வந்து ஒரே ஒரு கொஸ்டினால் வந்து ஜாப் போனதெல்லாம் இருந்திருக்கும். ஸோ இதால் உங்களோட லைஃப் வந்து சேஞ்ச் ஆக நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நல்லா வந்து நோட் பண்ணிக்கோங்க. 3 கொஸ்டின்ஸ்க்கு கண்டிப்பாக கிரேஸ் மார்க் கொடுத்து தான் ஆகணும். ஸோ அதை நம்ம பார்க்கலாம். இன்னும் டவுட்டாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸும் பார்க்கலாம். ஓகேவா? இப்போது இதெல்லாம் கரெக்டு, ஃபஸ்ட்டு கரெக்டு. இப்போது டவுட்டாக இருக்க கொஸ்டினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராமன் வந்தான் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆன்சருக்கு எழுவாய் தொடர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10th Tamil old புக்கில் ராமன் வந்தான் அப்படிங்கிறது வினைமுற்று தொடர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு டவுட்டடான கொஸ்டின். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து ரெண்டு இதுலேயுமே ஒவ்வொரு ஆன்சர் இருக்குது. ஆனால் கிளைம் பண்ணுறது அப்படின்னா இப்போ ஓல்டு புக்கும் கொஸ்டின்ஸ் இருக்கிறதுனால நம்ம இதையும் வச்சு கிளைம் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து டவுட்டடான கொஸ்டின். ஓகே, ஸோ ராமன் வந்தான் அப்படிங்கிறது எழுவாய் தொடர்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்டு தான். ஆனால் ஆப்ஷனில் வினைமுற்று தொடர் இருக்குது. இது 10th Tamil old புக்கில் இருக்கக்கூடியது. நெக்ஸ்ட் இது கரெக்டு, இதுவும் கரெக்டு. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நிறைய பேர் இதை வந்து தவறு, கரைப்பொருக்கு இலக்கண குறிப்பு தவறு அப்படின்னு சொல்றீங்க. இது கரெக்டு தான். ஸோ இது தவறுலாம் கிடையாது. அந்த ராமன் வந்தான் அப்படிங்கிறது டவுட்டடான கொஸ்டின். ஸோ எப்படி இது பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ அதுக்கு கிரேஸ் மார்க் கன்ஃபார்மாக இருக்கான்னு தெரியல. ஆனால் டோட்டலி 3 கொஸ்டின்ஸ்க்கு கண்டிப்பாக கிரேஸ் மார்க் இருக்குது. அதையும் நான் சொல்கிறேன். டவுட்டடாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸையும் நான் சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ இதெல்லாம் மிஸ்டேக் இல்லை. அடுத்து இதுதான் அடிக்கடி பேசப்பட்ட கொஸ்டின். நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஆன்சர் கீழே நம்ம இதில் வந்து சேனலில் answer key கொடுக்கும்போது இதுக்கு அருளப்பன் தான் வந்து கொடுத்துருந்தோம். ஓகேவா? ஆனால் நிறைய பேர் யோவான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தீங்க. ஸோ அதில் வந்துட்டு யோவான் என்கிற அருளப்பன் அப்படின்னு தான் புக்கில் கொடுத்துருக்காங்க. ஆனால் திருமுழுக்கு யோவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இதுக்கு கண்டிப்பாக அவங்க மார்க் கொடுக்க மாட்டாங்க. இதுக்கான ஆன்சர் அருளப்பன் தான். இந்த இடத்துல திருமுழுக்கு யோவான் அப்படின்னு கொடுத்துருந்தா அது ஆன்சர் கரெக்டாக இருந்திருக்கும். ஸோ இதுக்கு கிரேஸ் மார்க் எதிர்பார்க்காதீங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அவங்க இதை சொல்லிடுவாங்க. ஸோ நாம் கொடுத்த ஆன்சர் கீயுமே அருளப்பன் தான். அடுத்து கரெக்டு.
அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதெல்லாம் எதுவும் மிஸ்டேக் கிடையாது. 86th question. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவகாமியின் சபதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிவகாமியின் சரிதம் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஸோ இதுக்கு கிரேஸ் மார்க், இந்த கொஸ்டினுக்கு கண்டிப்பாக கிரேஸ் மார்க் கொடுத்துதான் ஆகணும். ஓகேவா? ஏன் அப்படின்னா TNPSC இது வரைக்கும் கொடுத்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல சிவகாமியின் சரிதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவங்களே வந்து இந்த இடத்துல தப்பு பண்ணி தான் வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு கட்டாயமாக ஒரு கிரேஸ் மார்க் கொஸ்டின். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் நம்பர் 93. இதில் என்ன மிஸ்டேக் அப்படின்னா பகுத்தறிவு கவிஞர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம ஆன்சர் கீ வந்து உடுமலை நாராயண கவி தான் வந்து சொன்னோம். ஏன் அப்படின்னா பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. ஸோ அந்த இடத்துல கவிராயர் இல்லாதனால கவிஞர் அப்படிங்கிறதுக்காக உடுமலை நாராயண கவி அப்படின்னு சொல்லி போட்டிருப்போம். மக்கள் கவிஞர்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பகுத்தறிவு கவிராயர்னா உடுமலை நாராயண கவி, அதனாலதான் கவி அப்படிங்கிற பேர் இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்திருப்போம். ஆனால் ஆக்சுவலி பகுத்தறிவு கவிஞர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாரதிதாசன். இது வந்து ஓல்டு புக்லேயே இருக்கு. ஓகேவா? ஆனால் இங்கே என்ன கொடுத்து வச்சிருக்காங்க, அந்த ஆப்ஷனே கொடுக்கல, பாரதிதாசன் அப்படிங்கிற ஆப்ஷனையே கொடுக்கல. ஸோ இதுக்கு கிரேஸ் மார்க் கொடுத்துதான் ஆகணும். ஓகேவா? ஸோ உங்க ஆப்ஷனே வந்து தப்பாக தான் எடுத்திருக்காங்க. பகுத்தறிவு கவிஞர் அப்படிங்கிற பெயர் உடுமலை நாராயண கவிக்கு கிடையாது, பகுத்தறிவு கவிராயர் அப்படிங்கிற பெயர் தான் இருக்கு. ஸோ இங்கே ஆப்ஷனே ராங்காக கொடுத்துருக்காங்க. இது இந்த கொஸ்டினுக்கு கண்டிப்பாக கிளைம் பண்ணலாம். இது செகண்ட் கிரேஸ் மார்க்கான கொஸ்டின். ஓகேவா? அடுத்து இதெல்லாம் கரெக்டு தான். ஸோ நிறைய வந்து தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ கட்டாயமான கிரேஸ் மார்க் கொஸ்டின்ஸ்லாம் இதுதான். ஓகேவா? எல்லாமே வந்து அதுக்குன்னு தப்புன்னு சொல்லி அவங்க மார்க் கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த 3 கொஸ்டின், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய ஒரு 3 கொஸ்டினுக்கு கண்டிப்பாக கிரேஸ் மார்க் கொடுத்துதான் ஆகணும். அதே போல் அந்த ராமன் வந்தான்னு பார்த்தோம் இல்லையா, அதுக்கு அந்த 2 ஆப்ஷனுமே வந்து இருக்குது. ஆனாலும் வந்து அந்த இப்போ நியூ புக் இதில் வச்சு கொடுத்தாங்க அப்படின்னா ஸோ அந்த எழுவாய் தொடர் கொடுக்கறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஓகேவா? ஆனால் ஓல்டு புக்கும் கொஸ்டின்ஸ் எடுக்கிறதுனால ஸோ அப்படியும் இது பண்ணலாம். நம்ம ப்ரூஃப்க்கு அதை எடுத்தும் காட்டலாம். ஓகேவா? 10th Tamil old புக்கில் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இன்னொரு இது என்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த குரூப் 4க்கு வந்து 6th 10th வரைக்கும் தானே அதுக்கான தரம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது 11th and 12th வச்சே answer key வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு கொஸ்டின் இதையும் நான் வந்து சொல்கிறேன். ஓகேவா? என்ன அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு எக்கனாமிக்ஸ் கொஸ்டின், அதுவும் ஒரு டவுட்டடான கொஸ்டின். இப்போ பாருங்களேன், கொஸ்டின் நம்பர் 93 பார்த்தோம் இல்லையா? இப்போ அதில் என்ன கொடுத்துருந்தாங்க? பகுத்தறிவு கவிஞர் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. பகுத்தறிவு கவிஞருக்கு இந்த இது கொடுத்துட்டு இந்த கொஸ்டின் நம்பர் 99 என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவங்களே மக்கள் கவிஞர்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்னும் பகுத்தறிவு கவிராயருக்கு தான் உடுமலை நாராயண கவின்னு இவங்களே கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே கரெக்டாக கொடுத்து ஆப்ஷனை கொடுத்துட்டு அங்கே பகுத்தறிவு கவிஞருக்கு என்னன்னு பண்ணிட்டாங்க, அங்கேயும் உடுமலை நாராயண கவின்னு போட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் வந்து பாரதிதாசன் வரணும். இவங்களே தானே கரெக்டான ஆன்சர் கொடுத்துருக்காங்க, ஆனால் அங்கே ஆப்ஷனை தப்பாக கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அது கண்டிப்பாக கிரேஸ் மார்க்குக்கான கொஸ்டின். ஓகேவா? அடுத்து இதெல்லாம் எதுவும் மிஸ்டேக் கிடையாது, அவ்வளோதான். இந்த கொஸ்டின் நம்பர் 100 வரைக்கும் 2 கொஸ்டின் கிரேஸ் மார்க்கான கொஸ்டின் தமிழில், ஒரு கொஸ்டின் டவுட்டடாக இருக்குது. அடுத்தது ஜிகேல பார்க்கலாம். அடுத்து ஜிகேவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஆன்சர் வந்து நபார்ட் வங்கி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னா இதுக்கு மைய வங்கி மற்றும் நபார்டு வங்கி வந்து நம்ம சொல்லியிருப்போம் ஆன்சர் கீழே. இதுதான் இதுக்கான கரெக்ட் ஆன்சரும் கூட. ஆனால் நெட் சர்ச்சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர் நபார்டு வங்கி கொடுத்துருக்காங்க. 6th to 10th economics ரிலேட்டடான புக்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் நபார்டு வங்கி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் 11th economics புக்கில் மைய வங்கி மற்றும் நபார்டு வங்கி அப்படின்னு சொல்லி இருக்குது. இதுக்குமே நிறைய பேர் இது வந்து ஒரு டவுட்டடான கொஸ்டின்ஸ். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து கிளைம்லாம் எப்படி சொல்லலாம் அப்படின்னா இப்படி இருக்குன்னு வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் இதுக்கு கிரேஸ் மார்க்லாம் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது சான்ஸ்லெஸ் தான். ஓகேவா? இதுக்கு தான் இந்த கொஸ்டினுக்கு தான் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. 6th to 10th வரைக்கும் தானே குரூப் 4க்கான அடிப்படை கல்வி அப்படிங்கிறது 6th to 10th வரைக்கும் தானே. ஆனால் இது வந்து 11th கொடுத்துருக்கக்கூடிய ஆன்சர் கீயை வந்து நீங்கள் எப்படி எடுக்கலாம், 10th வரைக்கும் பார்க்கும்போது நபார்டு வங்கி தானே இருக்குது அப்படின்னு சொல்லி இதுக்கு சில பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு ரெண்டுமே இருக்கிறதுனால ஸோ ஆன்சர்லாம் அவங்க இதுதான் கொடுப்பாங்க, மைய வங்கி மற்றும் நபார்டு வங்கி தான் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ நாம் ஸ்கூல் புக்கில் இருக்குது, 10th வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இது ஒரு டவுட்டடான கொஸ்டின்ஸ் தானே தவிர இது கிரேஸ் மார்க் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கு சான்சஸ் வந்து கம்மி தான். ஓகேவா? ஸோ நிறைய பேர் நபார்டு வங்கி போட்டிருக்கவங்க இதை வந்து சொன்னீங்க 10th வரைக்கும் வந்து இதுதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஆன்சர் கீழே மைய வங்கி மற்றும் நபார்டு வங்கி தான் கொடுத்துருப்போம். ஓகேவா? ஸோ அப்போ இதுதான் வந்து அவங்க கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது ஒரு ரெண்டாவது டவுட்டடான கொஸ்டின்.
அடுத்து இன்னொன்று வந்து தெரிஞ்சிருக்கும், அந்த சதுப்பு நில மான், அதுக்கு ஆப்ஷனே கொடுத்துருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அது நம்ம ஆன்சர் கீ ஃபஸ்ட் அன்னைக்கு போட்ட அன்னைக்கே சொல்லியிருந்தோம். ஸோ உத்தரப்பிரதேசலாம் இதெல்லாம் வரணும், ஆனால் ஆப்ஷனே அதில் கொடுக்கல. ஸோ அதுக்கு கண்டிப்பாக கிரேஸ் மார்க் கொடுத்தாகணும்னு ஆன்சர் கீ பார்த்த அன்னைக்கே சொல்லியிருப்போம். ஸோ அதுக்கு கண்டிப்பாக கிரேஸ் மார்க் கொடுத்தே ஆகணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிறைய பேர் டவுட்டடாக சொன்ன ஒரு கொஸ்டின், ஒரு அரைக்கோளத்தில் காணப்படும் மீப்பெரும் வட்டங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர் இல்லை 0 தான் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆன்சர் கீ 1 தான் கொடுத்துருக்காங்க. நாமளுமே ஆன்சர் கீழே 1 தான் வந்து சொன்னோம். ஓகேவா? ஸோ இதுக்கெலாம் வந்து அவங்க மார்க் கொடுக்க மாட்டாங்க. இது சும்மா நீங்களே வந்து டவுட் வந்து வச்சுட்டு இது கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஓகேவா? ஸோ இதில் 1 தான் ஆன்சர், அவங்க இதுதான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து மேக்ஸில் இன்னொரு டவுட்டட் கொஸ்டின், இதுவும் கூட நிறைய பேர் வந்து ஏபி தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணணும். ஆனால் அவங்க கொடுத்த ஆன்சர் எம்பி. ஓகேவா? ஸோ இது ஒரு டவுட்டடாக இருந்த ஒரு கொஸ்டின், அவ்வளோதான். ஸோ இதுக்கெல்லாம் கிரேஸ் மார்க் கிடையாது. ஓகே, ஸோ நம்ம இது வரைக்கும் எத்தனை கொஸ்டின்ஸ்க்கு பார்த்துருக்கோம் அப்படின்னா 2 கொஸ்டின்ஸ்க்கான கிரேஸ் மார்க் பார்த்துருக்கோம், அப்புறம் டவுட்டட் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம், அவ்வளோதான். ஓகேவா? தமிழில் வந்து 2 கொஸ்டினுக்கு கண்டிப்பாக கிரேஸ் மார்க் கொடுத்தே ஆகணும். அடுத்து இதுக்கு இந்த 146வது கேள்வி, ஒரு புத்திசாலி மனிதன் மூட்டைக்கு 30 மாம்பழங்கள். இந்த கொஸ்டினுக்கு நிறைய பேர் சொன்ன ஆன்சர் 0. நாம் ஆன்சர் கீழே என்ன சொல்லியிருந்தோம்? 25 தான் சொல்லியிருந்தோம். ஸோ இதுதான் வந்து TNPSCலையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் 25 தான். ஓகேங்களா? அடுத்து இந்த கொஸ்டினை நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா 9th science புக்கில் ஸ்டார்ச் இருக்குது, அப்போ ஸ்டார்ச் தான் வரணும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இதுக்கெலாம் வந்து டவுட் தான், அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? கொஸ்டின் நம்பர் 154 இதுக்கு தான் இந்த ஆப்ஷனே கிடையாது. எந்த மாநிலம் சதுப்பு நில மானை மாநில விலங்காக கொண்டுள்ளது? இதை நம்ம வந்து ஆன்சர் கீ பார்த்த இதிலே சொல்லியிருப்போம். ஸோ அந்த ஆன்சர் கீ வீடியோ லிங்க்கி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அதிலே வந்து நம்ம சொல்லியிருப்போம். ஸோ ஆப்ஷனில் அதுக்கான ஆன்சர் கரெக்டான ஆப்டான ஆன்சரே கொடுக்கல. ஸோ இதுக்கு கண்டிப்பாக கிரேஸ் மார்க் கொடுக்கணும்னு சொல்லி அன்னைக்கே சொல்லியாச்சு. ஸோ இந்த கொஸ்டின் ஆப்ஷனே தப்பாக இருக்குது. இது மூணாவதாக கிரேஸ் மார்க் கொடுக்கக்கூடிய கொஸ்டின். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மற்றதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
ஸோ அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டேக்ஸ் அப்படிங்கிறத எதுவும் இல்லை. டவுட்டடாக ஒரு 3 to 4 questions பார்த்துருக்கோம். இது கிரேஸ் மார்க் கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது 3 கொஸ்டின் கட்டாயமாக கொடுத்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அந்த பகுத்தறிவு கவிஞருக்கு ஒரு கொஸ்டின். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின் பார்த்தோம்ல, சதுப்பு நிலமான் ஜிகேல ஒரு கொஸ்டின் பார்த்தோம். அதே போல் தமிழில் வந்து இன்னொரு கொஸ்டின் மனோன்மணியம் சரிதத்துக்கு வந்து பார்த்தோம்ல, சிவகாமி சரிதம் வந்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த 3 கொஸ்டின்ஸ்க்கும் கண்டிப்பாக கிரேஸ் மார்க் கொடுத்து தான் ஆகணும். ஓகேவா? மற்றதெல்லாம் இது டவுட்டடான கொஸ்டின்ஸ். ஓகே, ஆனால் அது 3க்கும் கண்டிப்பாக வந்து மார்க் கொடுத்து தான் ஆகணும். ஸோ இதனால் நிறைய பேத்துக்கு சான்சஸ் மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஓகேவா? நிறைய பேர் 1 மார்க் 2 மார்க்கில் போயிடுச்சு, ஒரு கொஸ்டின் 2 கொஸ்டினில் போயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ஸோ இந்த ஆப்ஷன்ஸ்லாம் யாரெல்லாம் போட்டிருக்கீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து எதுக்கெல்லாம் கிரேஸ் மார்க் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியாச்சு. ஸோ இதுதான். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 3 கொஸ்டினுக்கு கண்டிப்பாக கிரேஸ் மார்க் இருக்குது. ஸோ அப்புறம் இந்த டவுட்டடாக கொஸ்டின் சொன்னோம்ல, ராமன் வந்தான், இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆனால் இதுக்கு ஒருவேளை 2 புக்லேயுமே சான்சஸ் இருக்கிறதுனால நியூ புக்கு தான் அப்படின்னு சொல்லி எழுவாய் தொடர் கொடுப்பாங்க. ஓகேவா? அப்படி தான் சான்சஸ் இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆனால் மேக்ஸிமம் நம்பர்ஸ் வந்து இதுக்கு செலக்ட் பண்ண ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எழுவாய் தொடர் தான் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஓகே கைஸ், இந்த வீடியோவில் ஒரு தெளிவான இதை வந்து நம்ம சொல்லியாச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, Group 2 Group 2A prelims test பேட்ச்க்கான last date coming Friday. So June 21. Join ஆகாத இருக்கவங்க ஃபாஸ்ட்டாக ஜாயின் ஆகிக்கோங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச்க்கான அட்மிஷன் க்ளோஸ் ஆகிருச்சு. இப்போ செகண்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க ஜாயின் ஆகணும்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது கம்மிங் ஃப்ரைடேவோட எண்ட் ஆக போகுது. ஓகேவா? ஸோ ஜாயின் ஆகிறவங்க ஃபாஸ்ட்டாக ஜாயின் ஆகிக்கோங்க. எப்படி ஜாயின் ஆகணும்னு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் 2 கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம் டவுட்ஸ் ஃபர்தராக இருந்துச்சுன்னா. இல்லை அப்படின்னா ஜாயின் பண்ண வில்லிங்காக இருக்கவங்க அந்த 2 நம்பருக்கு I want to join test batch அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. ஸோ டெஸ்ட் எப்படி போகும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸ்க்குமே ஸ்கெடியூல் PDF link டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. டெஸ்ட் அப்படிங்கிறது நைட் 8 o'clock தான் நடக்கும். வீக்லி ட்வைஸ் நடக்கும், வெனஸ்டேவும் சாட்டர்டேவும். அதே போல் இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது தமிழ் மீடியத்துக்கு மட்டும்தான். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 200 200 கேள்விகள் இருக்கும். டெஸ்ட் அப்படிங்கிறது மேக்ஸு, தமிழ், ஜிகே மூணுமே கலந்து தான் இருக்கும். அதே போல் எல்லா மெட்டீரியல்ஸுமே வந்து பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஸ்கூல் புக்கும் கொடுப்போம், பிடிஎஃபாகவும் கொடுப்போம். மெட்டீரியல்ஸ் எக்ஸ்ட்ரா நாங்கள் வந்து கொடுப்போம். தமிழுக்கு இயல் வைஸாக line by line questions material, இலக்கண மெட்டீரியல், ஆசிரியர் குறிப்பு மெட்டீரியல் கொடுப்போம். அதே போல் ஓல்டு புக் ஸ்கூல் புக்கும் கொடுத்து ஒன்லைனர் மெட்டீரியலும் ஓல்டு புக்குக்கு கொடுப்போம். அதே போல் டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு 8 o'clock மேலே டிஸ்கஷன் கிளாஸஸ் இருக்கும். ஸோ அதிலே மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வந்து கவர் பண்ணி முடிச்சிருவோம். ஸோ எனக்கு குரூப் 2 போஸ்டிங் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறவங்க இது ஒர்த்தான டெஸ்ட் பேட்சாக இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஜாயின் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, பார்த்துக்கோங்க. ஸோ டவுட்ஸ் இருக்கவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். இது தமிழ் மீடியத்துக்கு மட்டும்தான். Last date coming Friday. So join ஆகிறவங்க ஃபாஸ்ட்டாக ஜாயின் ஆக்கிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.